மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலே கடந்த நாலரை ஆண்டு காலமாக திராவிட மாடல் ஆட்சியிலே ஆன்மிகு தலைவர் தளபதி அவர்கள் என்னென்ன பணிகளை எல்லாம் இந்த மாவட்டத்துக்கு செய்திருக்கிறார் என்கின்ற ஆய்வை நானும் ஆன்மீமிகு பிற்பட்டோர் நலத்துறை அமைச்சர் அவர்களும் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மாநகர மேயர் மாவட்ட கழக செயலாளர் அனைவரும் இணைந்து இந்த ஆய்வை மேற்கொண்டோம் அந்த ஆய்விலே புதுக்கோட்டை மாவட்டத்தில் என்னென்ன பணிகள் வழங்க நடந்திருக்கின்றன பட்டாக்கள் எத்தனை பேருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன எல்லாம் ஆய்வு செய்து அதைத் தவிர மற்ற துறைகள் தோறும் ஆய்வுகளையும் மேற்பட்டது இப்போ நிறைய நிறைய பேர் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அதில் கடந்துட்டு வந்து ஸ்ரீ சிஎம் வந்து திரைப்படங்களுக்கு கற்று சொல்லிட்டு இருக்காரு சொல்கிறார்

சட்டியில் இருந்தால்தான் அகப்பயிலே வரும் இருந்தாலும் கூட எவ்வளவு தூரம் அந்த சட்டியை சுரண்டி சுரண்டி தர முடியுமோ அந்த அளவுக்கு இன்றைக்கு எல்லோருக்கும் வாரி வழங்குகிற முதலமைச்சராக ஆன்மீகம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார்கள் அதில் சினிமா உதாரணங்களை சொல்லுவதிலே எந்த விதமான தவறும் இருப்பதாக நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய புதிய கூட்டணியாக சேர்ந்திருக்கிறது ஏற்கனவே இபி இருந்தது சிபிஐ இருந்தது இடி சிபிஐ அவற்றோடு சேர்ந்து இன்றைக்கு தணிக்கை வாரியமும் சேர்ந்திருக்கிறது பல அதிகாரிகளுடைய குழுக்களோடு பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் காலத்திலே தன்னுடைய கூட்டணியை இங்கே கொண்டு வருகிறது அந்த கூட்டணியை எதிர்கொள்ள திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி தயாராக சார் பராசக்திக்கு கொடுத்தது அந்த படத்தினுடைய வசனங்கள் போன்றவற்றை எல்லாம் பார்த்துவிட்டு இருபது இடங்களிலே அதுக்கு கட் கொடுத்து அதற்கு பிறகு அந்த படத்தை அந்த படத்துக்கான அனுமதியை தந்திருக்கிறார்கள் தணிக்கைகளிலே நாங்கள் வந்து தலையீடு சென்சாரில் தலையிடுவது வழக்கம் எங்களுக்கு கிடையாது ஜனநாயகனை பொறுத்த வரைக்கும் அதிலே ஒருவர் போய் மேல்முறையீடு செய்கிறார் மத்திய குழு விசாரிக்க வேண்டும் என்கின்றார் அது சம்பந்தமாக படக்குழுவினர் நீதிமன்றத்துக்கு செல்கிறார்கள் நீதிமன்றம் இப்பொழுது வந்து ஒரு தீர்ப்பை உடனே அங்கே இருக்கக்கூடிய தணிக்கை குழுவை சார்ந்த வழக்கறிஞர் தலைமை நீதிபதியிடம் முறையிட்டு இப்பொழுது இருபதாம் தேதிக்கு அது வைக்கப்பட்டிருக்கிறது இதற்கும் தமிழ்நாடு அரசுக்கு சம்பந்தமில்லை எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சொல்கிறத பிஜேபி கேட்போம் என்று யாராவது நம்பினால் அவர்களைப் போல முட்டாள் கிடையாது சென்சார் போர்டு இஷ்யூ கடந்த ஒரு பத்து நாளே ஒரு வாரமே மினிமம் ஒரு வாரமே ஓடிக்கிட்டு இருக்கு அப்போது தான் கருத்து சொன்னாங்க முதல்வர் பராசக்திக்கு கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுத்த உடனே முதல்வர் கருத்து சொல்கிறாரு அதுதான் விமர்சனத்துக்கு உள்ளாது பராசக்தி படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது அதனால கருத்து சொல்கிறார் பராசக்தி படம் இன்றைக்கு தான் ரிலீஸ் ஆகுது பத்தாம் தேதி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகிற படத்துக்கு ஏன் ஏழாம் தேதி கருத்து சொல்லணும் பத்தாம் தேதி தான் சொல்லாம சென்சார் போர்டு தான் கிளியர் பண்ணி கொடுத்துருக்காங்க அதை பற்றி தான் கவலை இல்லை எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கூட்டணியிலே சென்சார் போர்டு கிடையாது ஒன்றிய அரசனுடைய கூட்டணியில தான் சென்சார் போர்டு இருக்கு தை ஐயா தை பிறந்தால் வழிபிறக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும் எல்லாருக்கும் தை பிறந்தால் வழிபிறக்கத்தானே வேணும் நயினார் நாகேந்திரனுக்கு எந்த பக்கம் வழிபிறக்கிறது என்று பார்ப்போம் எங்களுக்கு தமிழ்நாட்டிலே திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்து நடக்கும் அதுதான் எங்களுக்கு தை பிறந்தால் வழிபிறக்கும் நைனார் நாகேந்திரனுக்கு வேணால் எங்கேயாச்சும் கவர்னரோ அல்லது ஒன்றிய அரசில் ஏதாச்சும் பதவிகளோ கிடைக்கட்டும் வாழ்த்துக்கள் தேமுதிக மாநாட்டில் கூட்டணி உறுதியாகிட்டு விரைவில் சார் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் கூட்டணியை எங்களுடைய தலைவர் முடிவு செய்வார் இப்பொழுது இருக்க கூட்டணி அப்படியே இருக்கும் கூடுதலாக வருபவர்களை எப்படி ஏற்றுக்கொள்வது என்பதை பற்றி எங்களுடைய தலைவர் முடிவு செய்வார் தலைவர் ராமதாஸ் வந்து அருமையாக கூட்டணிக்கு அந்த பாராட்டுக்கு நன்றி கூட்டணிக்கு வருவதற்கான அச்சாரம் அல்ல அவர் எப்போதுமே வந்து இன்றைக்கு சில கருத்துக்களை எங்களுக்கு எதிராகவும் சொல்லியிருக்கார் ஆதரவாகவும் சொல்லியிருக்காரு அதுக்காக கூட்டணிக்கு வரப்போகிறார் என்று அர்த்தம் அல்ல கூட்டணி என்பது வேறு பாராட்டுதல் என்பது வேறு ஓகே அவ்வளோ தானே பங்கேறு வாதங்களை வந்து நம்ம நடத்தபா செஞ்சுருக்கானோ நீதிபதி வந்து ஒரு சில கருத்துக்களை சொல்றாரு அது வந்து நம்ம ஏற்றுக்கக்கூடியதாக இருக்கா நீங்க வந்து யாரோட யாரோட கூட்டமைல செயற்பட்டிய சேயர் பாபு சொன்னாரா அப்படிங்கிறத ஒரு கேள்வி கேட்குறாங்க நீதிபதி அதோட இல்லாம இதை மன்னிக்க முடியாத நீதிமன்ற உத்தரவை மதிக்காத ஐஏஎஸ் சாலீஷன் ஐபிஎஸ் சாலீஸையும் நான் மதிக்காத கண்ட இது பண்ண முடியாது மன்னிக்கவே முடியாதுங்கிற ஒரு கருத்துவரை இருந்தார் நீதிமன்றத்துக்கு எல்லா அதிகாரமும் உண்டு வானலாவி அதிகாரம் உண்டு தான் நீதிமன்றம் எனவே அந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மதிப்பா மதித்தால் தான் இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு இது இருக்கும் ஆனால் அதில் வந்து குறையீடுகள் இருந்தால் அதை பற்றி மேல்முறையீடு செய்வதற்கு வழி இருக்கிறது ஒரு நீதிபதி சொல்கிற தீர்ப்பு சரின்னு அந்த கோர்ட்டோட முடிஞ்சு விட போகிறதில்லை அது தப்புன்னு அடுத்த கோர்ட்டு சொல்ல போகிற போது இவர் சொன்னது தப்புன்னு அந்த நீதிமன்றத்தில் வழக்காடுகிற உரிமை வழக்கறிஞருக்கு உண்டு போல வழக்காட முடியும் எனவே ஒன்று சரியானதுங்கிறத வந்து கோர்ட் இங்கே சொல்லியிருச்சு தங்களுடைய தீர்ப்பை அந்த தீர்ப்பை அலசி பார்த்து கற்றாய்ந்த நீதிபதி இந்த இடத்தில் இப்படியெல்லாம் தவறிலத்திருக்கிறார் என்று சொல்லக்கூடிய உரிமை உச்ச நீதிமன்றத்திலோ உயர் நீதிமன்றத்திலோ இன்னொரு வழக்கறிஞருக்கு அந்த கேஸை நடத்துகிற வழக்கறிஞருக்கு உண்டு தீபத்துள்ள தீபம் ஏற்றணும்னு தீர்ப்பு கொடுத்த ஜிஆர் சுவாமி நீதிபதியை வந்து மிரட்டண வரலாற்று வந்து அச்சுறுத்த வகையில் செயல்பட்ட வரலாற்று எழுபத்தஞ்சு ஆண்டு கால வரலாற்றில் இல்லைன்னு சொல்லி ஆளுநர் ரவி சொல்லியிருக்காரு ஆளுநர் ரவிக்கு என்ன தெரியும் யார் போய் அச்சுறுத்துனாங்க என்ன தெரியும் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு எங்கேயாச்சும் போயிட்டு வருவார் டெல்லிக்கு போயிட்டு வருவார் வந்த உடனே ஏதாச்சும் ஒரு கதையை விட்டுட்டு போயிட்டு இருப்பாரு அவர் ஆளுநர் என்று ஒருவர் இருப்பதையே நாங்கள் மறந்து விட்டோம் எனவே அதை பற்றி எல்லாம் இனிமேல் ஆளுநரை பற்றி கேட்காதீர்கள் ஆளுநர் என்ற ஒருவர் இருப்பதை நாங்கள் மறந்து விட்டோம் நீங்க எப்படி சொல்றீங்க சபாநாயகர் அப்பாவும் ஆளுநரும் அரசு வந்து இறக்கமா தான் இருக்கு அவரோட ஒப்புதல் இருந்துதான் சபா இந்த சட்டமன்ற கூட்டம் தொடர்ந்து கூட்டம் கூட்டத்தை கூட்டி சொன்ன சொல்றாரு ரொம்ப நல்லது வந்து அன்னைக்கு பார்ப்போம் கூட்டத்தன்னைக்கு அன்னைக்கு எப்படி பண்றாரு என்ன நடந்துக்கிறாரு எல்லாம் தமிழ்நாடே பார்க்கத்தானே போகுது நல்ல முறையில் நடந்துக்கிறாரா இல்லை திருப்பி தன்னுடைய விஷமத்தனத்தை காமிக்க போகிற தரத்தை காமிக்க போகிறாரா எல்லாத்தையும் அன்னைக்கு பார்ப்போம் சார் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி நூறு பள்ளிகள் தமிழ் தலைமையாசிரியர் பள்ளியிடம் வந்து காலியாக இருக்கு இந்த அஞ்சு அஞ்சு ஆண்டுகளில் எந்த நிரப்ப போனாரா இதனால இதனால் ஒரு சமூக ஆசிரியர் இது அப்படின் சொல்லிட்டு எத்தனை ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பி இருக்கிறோம் என்று ஒவ்வொரு ஆண்டும் எங்களுடைய மானிய கோரிக்கையில் சொல்லியிருக்கோம் ஆசிரியர் புதிய ஆசிரியர் நியமிக்கப்பட்டிருப்பதை ஒவ்வொரு பள்ளியிலும் போய் நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க கருத்து குரலர்களாக எல்லோரும் இருக்காதீர்கள் ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் நியமிக்கப்படவில்லை என்று சொல்வது தவறு திமுக கூட்டணியை வீழ்த்தி திமுக கூட்டணியை வீழ்த்தும் வகையில் மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா வந்து பாஜகவும் அதிமுகவும் சொல்லிட்டு இருக்காங்க அதிமுகவும் பாஜகவும் மெகா கூட்டணி மெகா ஸ்டார் கூட்டணி வேணா அமைக்கலாம் இல்லை இரநூறு தொகுதிகளை தாண்டி வெற்றி பெறுவோம் சிஎம் சொல்லியிருக்காரு அந்த நம்பிக்கை இருக்கா அதை விட அதிகமாக ஜெயிப்போங்கிறது தான் எங்களுடைய எண்ணம்